தலைமை முதல் தொண்டர்கள் வரை எப்படி ஒருங்கிணைந்து ஒரு இலக்கோடு செயல்படணும்னு விவாதிச்சு அதை களத்தில் செயல்படுத்துறதுக்காகத்தான் இந்த பயிற்சி கூட்டம். எப்படியெல்லாம் பணியாற்றிட வேண்டும், அதை எப்படி செய்யணும், சுருக்கமாக அதே நேரத்தில் தெளிவாக விளக்குனாங்க. இதை மனசில் வச்சு செயல்படுங்க. இந்த பயிற்சி கூட்டத்துக்கு பிறகு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாக முகவர்கள், பாக உறுப்பினர்கள், பாக டிஜிட்டல் ஏஜென்ட், பாக இளைஞரணி, பாக மகளிரணி, பாகத்திற்குட்பட்டிருக்கக்கூடிய கிளை வார்டு செயலாளர்கள் உள்ளிட்ட அனைவரும் ஒருங்கிணைந்து என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடின்னு முன்னெடுக்கணும். ஏன் மாநில நிர்வாகியாக இருந்தாலும் கூட அவரவர் வாக்குச்சாவடிகளை வெற்றி பெறுவது இலக்காக இருக்கணும். நானே கூட என்னுடைய வாக்குச்சாவடியில் நடைபெறவுள்ள கூட்டத்தில் பங்கேற்று அங்கே நம்மோடு வெற்றியை உறுதி செய்வதற்கான பரப்புரையிலே நிச்சயமாக ஈடுபட போகிறேன்.